ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, promotion பண்ணால் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் அப்படியே குமிஞ்சிருமா, வீசு குமிஞ்சிருமா அப்படின்னா கட்டாயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா promotion பண்ணால் நமக்கு வரும் அப்படின்னு நினைப்பு தான். ஆனால் 1 2 வரலாம், எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்லலாமா கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. எல்லாருக்குமே இது ஒர்க் ஆகுமான்னு சொல்ல முடியாது. எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை பிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் போட வீடியோ எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மட்டும்தான் வந்து ஒரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேருந்து நான் காசு வாங்கிட்டு நான் 200 ரூபா எனக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நீங்கள் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா அப்படி கேட்குறது வந்து தப்பாக கேட்டால் உண்மையிலே அது தவறு தான் சொல்லலாம். காசு வாங்குகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு சேனல் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ 100 200 சப்ஸ்கிரைப் இருக்கும். அவங்க வந்து சேனலை வந்து நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டாலும் சரி அது வேறு விஷயம். எதுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா வந்து பணம் வாங்குறேன், அதனால் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனல் வீடியோலாம் பார்க்கணும், எதுக்காக வந்து அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்? நான் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோலாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து தவறு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப். நான் வந்து ப்ரொமோஷனே வந்து எப்போவுமே வந்து பண்ணுறது கிடையாது. என்னோட இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 1,37,000 இருக்குது. ஆனால் நான் வந்து promotion வந்து இதுவரையும் ஒரு promotion கூட வந்து பண்ணதே வந்து கிடையாது. ஏன்னா promotion பண்ணினா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க காசு தராங்க, இப்போ அவங்க சேனலில் வியூஸ் வந்து வரவே இல்லை, சப்ஸ்கிரைபரும் வரவே இல்லை. அப்போ என்ன சொல்லுவாங்க, உங்கள் சேனலில் போய் நான் promotion பண்ணேன் பாருங்கள், எனக்கு வேணும், நான் வந்து எனக்கு 200 ரூபா வேஸ்ட் ஆயிடுச்சு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பைசாவை திருப்பி கொடுங்கன்னு கொஞ்ச நாள் கழித்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வியூஸும் வரல சப்ஸ்கிரைபரும் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பணம் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கையை நீட்டி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அடிமை மாதிரி நம்மளை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரையும் ப்ரமோஷனே வந்து பண்ணினது கிடையாது. நம்ம என்ன தான் வந்து பேசினாலும் ஏதாவது ஒரு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனை வந்துருமா, இது வரையும் நான் ப்ரமோஷனே வந்து எந்த சேனலுமே வந்து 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 நான் வந்து பண்ணதே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து எல்லா சேனலையும் promotion நான் வந்து என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் என்னை இன்னொரு சேனல் பற்றி சொல்கிறேன். இது என் ரெண்டாவது சேனல். ஃபஸ்ட்டு சேனலில் நான் ப்ரொமோஷனே பண்ணது கிடையாது. எனக்கு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்தோடனே எல்லாருமே வந்து கேட்டாங்க, நீங்கள் எந்த சேனலில் promotion பண்ணீங்க, நான் வந்து காசு தரேன், அந்த சேனலில் எனக்கும் promotion பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. அப்போ நான் என்னோடய ரிலேஷன்லாம் கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னோம்னா, ஒரு சேனலையும் வந்து promotion பண்ணல, நான் பண்ண ட்ரிக்கை வந்து சொல்கிறேன், அதை நீ பண்ணால் உன்னோட சேனல் தன்னாலே வந்து ஆகும் அப்படின்னு என்ன பண்ணாங்க, ஃபேமஸான ஒரு சேனல்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நியூஸ் சேனல்கள், இப்படிலாம் அங்கெல்லாம் போய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணணும். அப்போ அந்த கமெண்ட் பண்ணும்போது அந்த கமெண்டை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் ஆரம்பத்தில் யாருமே வந்து பார்க்கல. அப்புறம் ஒருத்தர் பார்த்தாங்க, 2 பேர் பார்த்தாங்க. அப்போயும் ஒரு டெய்லி வந்து 5 வீடியோ 10 வீடியோ போடுவேன். அப்போ நிறைய பேர் கூட கேட்டிருக்காங்க, யாருமே பார்க்கல, என்னத்துக்கு இப்படி வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க, கேலி பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் யாருக்குமே என்னோடய வேலை வீடியோ போடணும், அவ்வளவுதான். பார்த்தா என்ன பார்க்காட்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி டெய்லியே வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். போட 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 1 பேர் பார்த்தாங்க, 2 பேர் பார்த்தாங்க, 10 பேர் பார்த்தாங்க, 50 பேர் பார்த்தாங்க, 100 பேர் பார்த்தாங்க, 1000 பேர் பார்த்தாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் பார்த்தா ஆயிரக்கணக்கில் பார்த்து மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் வந்து நிறைய வந்து போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய 1 லட்சத்தையும் வந்து தாண்டி போயிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்குமே அடுத்தவங்க சொல்கிறத வந்து என்றைக்குமே நம்ம கேட்கவே கூடாது. நம்ம வேலை என்ன, வீடியோ போடுறதா, நம்ம வந்து ஒரு எய்ம் வச்சுக்கோங்க, அதுபடி நம்ம போய்கிட்டே இருக்கணும். போய்கிட்டே இருந்துச்சுன்னா வீடியோ போட்டிங்கன்னா நம்ம சேனல் தன்னால் வந்து ஒரு அது பண்ணணும், என்ன செய்யணும், அது பண்ணணும். நம்ம வந்து நீங்கள் வந்து வீடியோ போடுங்க, அந்த கண்டிப்பாக உழைங்க. உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நல்ல வீடியோ போட்டிங்கன்னா 10 வீடியோ போட்டிங்கன்னா 2 வீடியோவாக நல்ல வீடியோ கண்டிப்பாக இருக்கும், மக்களுக்கு வந்து பிடிக்கும். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு முதல்ல அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஒரு தடவை தான் சொல்லணும். சில செல்ல போனோடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடைசியில் தான் அந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படிம்பாங்க. நமக்கே எரிச்சல் ஆயிரும். அந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடாது. அவங்க இஷ்டம், சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, பண்ணாட்டா போகிறாங்க, அது அவங்க இஷ்டம். அவங்களுக்கு பிடிச்சா அவங்களே வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல வீடியோ போட்டால் அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேனல், பெரிய பெரிய சேனலை போய் நீங்கள் கமெண்ட் பண்ணுவாங்க. உங்கள் அவங்களே வந்து பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் தன்னால் வந்து வளரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.